ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 455வது நாமாவளியாக ஓம் தர்ம விதே நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி தர்மத்தை அறிந்தவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவனை முற்றறிவாளர் அப்படின்னு பார்த்தோம். அவருக்கு தெரியாதது அறியாததுன்றது எதுவும் இல்லை. எல்லா ஞானத்துக்கும் ஞானமாக விளங்கக்கூடியவர் இறைவன் தான். அப்போ இந்த இடத்துல ஏன் இந்த நாமம் தர்மத்தை அறிந்தவராக வர்ணிக்கிறது அப்படின்னா, இந்த தர்மம் தான் நமக்கு ஆதாரம்ன்றதெல்லாம் பார்த்தோம். அப்படி மனித வாழ்க்கையில் 4 நிலைகள்லையும் தர்மம் தான் பிரதானமாக இருக்குது. பிரம்மச்சரிய தர்மம், கிரகஸ்தாசிரம தர்மம், வானப்பிரஸ்த தர்மம், சந்நியாச தர்மம்னு ஒவ்வொரு நிலைகளையும் நம்ம தர்மத்தை கடைபிடிக்கணும். அப்போ இந்த தர்மத்தை கடைபிடிக்கிறதுக்கு நமக்கு இறை அருள் துணையாக இருக்கணும். அந்த இறை அருளால் மட்டும்தான் நமக்கு அனுகிரகம் பண்ண முடியும். ஏன்னா அந்த ஜீவாத்மாவான்றது பல்வேறு விதமான மாயைக்கு உட்பட்டது, வினைகளுக்கு உட்பட்டது. அப்போ அந்த இறை அருளால் தான் நமக்கு அந்த ஞானமானது பிரகாசிக்கும். அதனால்தான் வித் அப்படின்ற ரூட்டு கிரியாபதம் எதை சொல்லுன்னா அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள, உணர, அனுபவிக்க அப்படின்ற அர்த்தங்கள் எல்லாம் கொடுக்கும். அப்படி இறை அருளால் தான் நம்ம எதையுமே அறிந்து கொள்ள முடியும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்னு அடியார்கள்லாம் அழகாக வர்ணிச்சிருக்கா. அப்படி அந்த இறை அருளால் தான் நம்ம எல்லா தர்மத்தையும் கடைபிடிக்கிறதுக்கு நமக்கு முதல்ல பாக்கியம் கிடைக்கும். அப்போ அந்த இறை அருளால் நமக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னா, உயர்ந்த மெய்ஞானம், உயர்ந்த சிவஞானம் இதெல்லாம் பிரகாசிக்கும் பொழுது இந்த மானிட பிறப்பினுடைய எல்லா பாக்கியங்களும் தானாக ஈடேறும். அதனால்தான் கந்தர் அனுபூதியில் வர்ணிப்பார், கரவாகிய கல்வியுளார் கடை சென்று இரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரணே அப்படின்னுவார். யோகம்னா இணைதல். சிவயோகத்தை கொடுக்கக்கூடிய மூர்த்தி குமார பரமேஸ்வரன். எல்லா யோகத்தையும் கொடுக்கக்கூடிய மூர்த்தி குமார பரமேஸ்வரன் தான். அந்த யோகம்னாலே இணைதல் அர்த்தம். அந்த யோகத்தில் அஷ்டாங்க யோகம் இருக்குது. யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியான, சமாதி. அப்படி அஷ்டாங்க யோகத்தையும் கொடுக்கக்கூடியவர் குமார பரமேஸ்வரன். அதை தான் இந்த நாமாவளியில் முருகப்பெருமானை வர்ணிக்கும்போது சிவயோகத்தை அருள்பவரே தாம் கற்ற கல்வியை சொல்லாமல் ஒளித்து வைக்கும் புலவர்களிடம் போய் அந்த கல்வி ஞானத்தை கொடுங்கன்னு யாசிக்காத வண்ணம் உண்மை பொருளை நீங்களே கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு அர்த்தம், கொடுப்பார்னு அர்த்தம். அப்படி முருகப்பெருமான் சிவயோகத்தையும் ஞானத்தையும் கொடுத்து இந்த தர்மத்தை அறிய வைக்கக்கூடியவராகவும் அந்த மூர்த்தி தர்மத்தை அறிந்தவராகவும் இருக்கார்ன்றது தான் தத்துவார்த்தமாக அந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓம் தர்ம விதே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.